இந்த கப்ப
மோரு.
யாரு?
ஒரு ஃபேமிலியில ரெண்டு பேர்
<laughs>
இந்தா இருக்கு.
நீ தானே இந்த வேலையை பாக்குறது. எங்க அம்மா தவிர வேற யாரும் கிடையாது.
பேச்சு வாங்காம வேற ஒருத்தவங்க
கடை அவன் நீட்டா கூட்டி பெருக்கி வச்சிருக்கானே. உன் கடை முன்னாடி ஒரு எச்சு துப்புனா எவ்வளவு கோவப்படுற?
ஆமா இல்ல.
என்னாச்சு?
சட்டை டிஷர்ட்லாம் ஊறுகாய் அதெல்லாம் வேண்டாம். வேண்டாம், இங்க பாரு, வேண்டாம்.
இந்த கவரை வச்சு தொடாத. என்ன கவரு?
இங்க பாரு, சொன்ன மாதிரி இங்க இருக்கு.
கூட ஃபுல்லாவே ஊறுகாய் தான் இருக்கு. அவ வாங்கி அப்படியே கவுத்துல போட்டுருந்தா.
எப்படி கூட நீ தான் பத்திரமா வச்சுக்கோ.
டிஷர்ட் பூரா ஊறுகாய், வெள்ளை டிஷர்ட் பூரா. யாரு?
சரி, கடையை விட்டு தள்ளி வாங்க. அவங்க வியாபாரம் பார்க்கட்டும். அவங்க கடையை வியாபாரம் பார்க்கட்டும். நம்ம கடையை பார்த்துட்டு நீ தொட.
இதுல போடலாமா?
ஹாய் மக்களே, வணக்கம். நம்ம இப்ப எங்க வந்திருக்காங்க? நெல்லையப்பர் கோவில், திருநெல்வேலி மாவட்டம். எடு, என்ன எடுக்கணும்? ஏன்
என்ன பண்ணுதாவோ?
உங்க ஆட்சி பண்ற வேலைலாம் குறுகட்ட வேலைகள்.
விடு, நாங்க போய் சோத்தாம.
ஹாய் மக்களே, வணக்கம். நம்ம நெல்லையப்பர் கோவில் ஆணி தேரோட்டம். அவளங்க பாருங்க.
கலர்ஃபுல்லான காட்டன் தலையணை உரைங்க தற்போது விற்பனையில். அருமையான தலையணை உரைங்க. வாங்கம்மா வாங்க, உங்களுக்காக வெறும் 25 ரூபாய்க்கு தர்றேங்க. அருமையான தலையணை உரை.
மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கும். ஹலோ, ரெண்டு பொண்ணு பிறகு கண்ணாடி வளையல் கூட யார் வச்சிருக்கா?
நம்மகிட்ட இருக்கு.
இல்ல எங்கேயும் போய் சோறம் யாரும் வாங்க போயிடாது.
மீன் மட்டும் வாங்கலாம். அந்த சாரிக்கு போடுறது.
அது மட்டும் வேணா போதணுமா? இந்த வண்டிக்கு தான் தனி வாடகை கொடுத்து வருவாங்களோ?
ஆமா,
ஆமா, சரியான கூட்டம். இங்க இருந்து இவ்வளவு கூட்டம் ஆரம்பிச்சியா? யாரும் மிஸ் ஆயிடாதே.
ஒரு பார்த்துட்டு ரிட்டர்ன் வராங்க.
அந்த ரெண்டு வாங்கவே இல்லை, பின்னாடி இருந்துச்சு வாங்க.
யாரு?
அவளையா?
ஏன்
வந்துட்டே இருந்தா நானும் தேடி பண்ணேன், வாங்கல.
மாதிரி ஒன்ன காணணும் தான் நந்தினி கேட்டுச்சு.
இதுல எப்படி பார்க்க முடியும் நந்தினி?
அதை பாத்துக்கிட்டு தான் இருக்கு.
அவ எப்படி பாப்பா தனியா?
லைவ் இது,
லைவ்னா புரிஞ்சுதானே,
அது உனக்கு தெரியாது. இப்ப நம்ம ஆமா, நம்மள பாக்குறது இப்ப வீடியோ பாத்துட்டு இருப்பாங்க.
ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாளா?
நான் கூட வச்சிருக்கேன், நீ வாங்கி சாப்பிடுமா.
இது தெப்பக்குளம், இதான் தெப்பக்குளம்.
வரையில வாங்க.
ஆமா, பளபள வாங்கி, ஆமா வாங்கி கொடுக்க கூடாது.
பலாப்பழம் வாங்கி தின்றாங்க கூட்டம் போயிடும்.
அங்கதான் கொஞ்சம் கூட்டமா இருக்கு, இங்க மாதிரி ஃப்ரீயா இருக்கு. இதே தெப்ப குளம் கண்ணா இந்த இருக்கு பாத்தியா?
இப்ப சாப்பிட்டுருங்க, வரையில கொடுப்பாங்க வாங்க.
இந்த காத்தாடி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் அங்க. சரி,
சூப்பரா இருக்கு மாதிரி.
வரையில ஒண்ணு எடுக்கணும் பேக்.
நிறைய எடுக்கணும்.
நாங்க வரையில அப்படியே பஸ் ஏறிடுவோம். இந்த கம்மா இது நல்லா இருக்கு தெரியுமா? இது தண்ணி ஊத்திட்டு உள்ள ஊதுறது தெரியுமா? விசிலு
உள்ள கேக்குறத வாங்கி தர மாட்டான்.
நந்துன்னு வந்துச்சு.
நந்தினி மாறினா கேப்பா.
மாறினா.
ஊரந்தனியா இருக்கும். எனக்கு எங்க
அதான் விட்டுட்டேன் நானும்.
என்ன கடைக்கு எங்க போனாவா?
கோயில வச்சு பாப்போம், அங்கதான் வருங்க.
ஆமா, இது கூட்டம் இன்னும் உள்ள போயாச்சுன்னா யாரும் யாரும் முகத்தையும் பார்க்க முடியாது. இங்க என்னமோ கொடுக்குறாங்க சாப்பாடா? இது நிறைய பாருக்காங்கண்ணா, அப்படியே திரும்புற மாதிரி. இது ரோபோ, இது ஜோசியம் சொல்லு. இந்த விவேக் ஒரு காமெடியில வரும்ல, சிவகாமி ஜோசியம்.
அங்க பஸ் ஏறணும்.
போட்டு போட்டோம். ஏன் இது மாறு
கண்ணா கூட வா.
அதான் முன்னாடி இருக்காம்ல கண்ணா. கருவா இது சமையல் செய்ய அந்த பாத்திரம்.
அது எடுத்தாச்சா?
எடுக்கணும். நானுங்கன்னா பேரட்டி பேர் இல்ல, அரிசியில
என்ன பேர் வெட்டுறீங்க? எஸ்எஸ் புரத்து பையன். எஸ்எஸ் புரம் அந்த பையனுக்கு. அந்த ஆள் நிற்கிறாப்புல அவன் எஸ்எஸ் புரம். அந்த பையன் நம்ம தெரிஞ்ச பையன்.
கேரளா குருஜி
அவன் எஸ்எஸ் புரம். அவன் வீடு பார்த்து இவ்வளோ போன் இருக்கும். பொண்டாட்டி நர்ஸு.
கல்யாணமா முடிஞ்சுதா?
மீனாக்கு எல்லா கம்மலும் வாங்கணும்னு ஆசை இருக்கு. நான் பார்த்தீங்கன்னா வாங்கினா வீட்டில் அடி விழுமுன்னு ஒரு வார்த்தை இருக்கு.
ஏன் அப்படிலாம் இல்லையா? எங்க அப்பா அவ்வளவு பாரு இல்ல.
மீனாக்கு எல்லா கம்மலுமே வாங்கணும்னு ஆசை இருக்கு.
அது வாக்குல கிடக்க கழட்டி கொடுப்பியா? எல்லாத்தையும் போட்டு பார்க்க முடியும்.
ஆமா, போட்டு போட்டு வீடியோ எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். எங்க அப்பா என்னனாலும் வேணாம் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டாங்க.
கிச்சன்
பக்கத்துல கீச்சைன் வாங்க உங்க கடைக்கு
அதில் ஃபோன் நம்பர் வேணா எழுதி போட்டுருணும்.
போன் நம்பர்
சரி, தெரு பேரு கழுதுக்குட்டி. ஓடியா ஓடியா.
கடை. நல்லா இருக்க.
அப்படியே ஃபோட்டோ எடுத்து இதெல்லாம் செமையா இருக்கும் இந்த இடத்துல. நான் லைவ் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
மாறி சொல்லதான் போட்டா நல்லா இருக்கும்.
ஆமா, எடு மாதிரி. ஹாய் மக்களே.
இல்ல இல்ல எந்த
ஆ, இது ஃப்ரீ மீனா, இது ஃப்ரீ தான்.
அப்படியா?
தாங்கம்மா, ஆளுக்கு ஒன்று, ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கிடு.
உனக்கு ஒண்ணு.
வா. எவ்வளோண்ணா? இந்தா 1 2 40 ரூபா. ஆ 3 3. ஏ உனக்கு இந்தா 3 4
அப்ப அவங்களுக்கு என்ன வாங்க போறீங்க?
5 இன்னொன்று தாங்கண்ணா. 1. ஏண்ணா எனக்கு வேணும்ல?
இந்தாண்ணா 5 ரூபா. அது எவ்வளோ?
இதுதான் நல்லா இருக்கு, அது வேண்டாம்.
அது என்னது? அது கொடுங்க.
போட்டோ எடுங்க. இது 10 ரூபா வச்சிருக்கீங்க. இது நல்லா இருக்கு, போட்டோ எடுங்க. இந்த லைவ் அத அமர்த்த சொல்லுமா லைவ. கோயில எடுத்து போடு, பிள்ளைகள்லாம் எடுத்து போடாத லைவ்லலாம்.
சரி, நான் என்ன எடுத்துக்கிட்டேன்.
நேரா வச்சு எடு. பின்னாடி எடுத்து சும்மா தான் நிக்கா.
ஏது 100 ரூபா. ராதாபுரத்து பையனும் உங்கள்கிட்ட படிக்கிறோம் தானே? ஏ சுச்சன் வந்திருக்கான் பாரு. ஏ சுச்சன் வந்திருக்கான் பாரு. அவ எங்க போனாங்க? லைவ் வீடியோ போட்டோ எடு. லைவா? இந்தா வா இந்தாரு. ஆ ஏன் குடி? ஏ ஏண்டதா?
அவ எங்க வீட்டுல பரவாயில்ல, காலையில வந்துட்டாவளாம். முத பஸ்ஸுக்கு வந்திருப்பாளுவோ. 5:30 பஸ்ஸுக்கு வந்திருப்போம். லாக்கெட் இந்த மீனாட்ட குடிச்சல்ல. மீனா இந்த அத்தை சொல்லு. பாத்துருவான், யாருக்கும் பாத்துருவோம்.
எந்த ட்ரெஸ்?
எல்லாரும் போடுறது எனக்கு பிடிக்காது.
எந்த ட்ரெஸ் மீனா?
பேரோட சொல்லக்கூடாது. கூட வந்தவா எங்க அம்மா
ஆ இவோ
கூடவே வந்திருக்கா.
யாரு
கை காட்டுதான்.
இல்ல,
காண கை காட்டுதான்.
அவங்க நீங்க லெமன் சாதம் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோன்னே அவங்க டிஸ்டன்ஸ் மெயின் பண்ணிட்டாங்க. இதுக்கு ஒவ்வொரு வீடா வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருங்க.
அப்பெல்லாம் அவ என்னோட அவளுக்கு கொமட்டும் பஸ்ல வந்தா.
வரமாட்டுக்கு என்ன கண்ணா இங்கே போட்டுருமா? நடுவில் கட்டை போட்டுருக்காங்க, போக முடியாதுமா. இதுவா கண்ணாங்க கடைகளை பார்த்துட்டு போக சொல்றதுக்கு வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இவ்வளோ வேல் வருது நமக்கு தெரியாது. இல்லை கட்டை போட்டுருக்கிறது எங்க அவன எங்க? வா போலாம். இந்த வழியெல்லாம் போகணும் போல. ஆ போதா? ஆமா போதும். என்ன மெதுவா கல்லு கல்லு. ஆ நம்ம செருப்பு போட்டே போலாம். வா போலாம்.
பாரு கொஞ்சம் நீ அண்ணாந்து பாரு.
ஏ போட்டோ எடு மீனா, ஏ மாதிரி போட்டோ எடு.
மீனா எடுக்கா, மீனா எடுக்கா.
இப்படி ஸ்ட்ரைட்டா வச்சு எடுக்கு. ஆ ஆமா, இது பிள்ளையார் தேர் ஒண்ணு, பார்வதி சிவனுக்கு. ஹாய் மக்களே வணக்கம். நம்ம இப்ப தேர் பக்கத்துல வந்துட்டோம்.
நில்லுங்க, அம்மா அங்க போயிட்டு நின்னு எங்க வர நின்னு எப்படி போனோம் கோயிலுக்கு?
உள்ள இது வழியா ஸ்ட்ரைட்டா உள்ள கோயிலுக்குள்ள செருப்பாங்க உள்ள போட்டுக்கலாம்.
கோயிலுக்குள்ள போயிட்டு வந்து. ஆமா.
மீனே அடியில.